உன் கனவுகளை நம்பு, அவை உன் வாழ்க்கையின் வரைவுகள்.
மார்கழி இருபத்தி எட்டு சனிக்கிழமை மதியம் பனிரெண்டு ஐம்பது வரை திருவோணம், பின்பு அவிட்டம். காலை பதினொன்று பத்து வரை துவிதியை, பின்பு திருதியை. மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை. குளிகை காலை ஆறு முதல் ஏழு முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று வரை. சூரியோதயம் காலை ஆறு நாற்பது. சந்திராஷ்டமம் திருவாதிரை புனர்பூசம்.
மேஷம் பொறுமை, ரிஷபம் நட்பு, மிதுனம் செலவு, கடகம் உற்சாகம், சிம்மம் நன்மை, கன்னி விருத்தி, துலாம் உழைப்பு, விருச்சிகம் நற்செயல், தனுசு அமைதி, மகரம் ஆதாயம், கும்பம் போட்டி, மீனம் ஆக்கம்.